அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அன்றைக்கும் நம்ம எஸ்கே தம்பி அவரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் ஒரு பத்து வயதாக இருக்கலாம், பன்னெண்டு வயதாக இருக்கலாம், பதிமூணு வயதாக இருக்கலாம். அப்படி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அவங்கள பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் ஒருக்கா வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே தம்பி அவரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், சரியா, அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் வந்து நல்ல ஞாபக சக்தி உள்ளவங்க, எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா வீட்லேயும் குழந்தைகள் இருக்காங்க, அதனால் சொல்ல தேவையில்ல. அப்போ எல்லா பிள்ளைகளும் வந்து ஒரு நல்ல இப்போ உள்ள ஜென்ரேஷனில் இருக்க பிள்ளைங்க வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஒரு மூளைக்கார பிள்ளைங்க அப்படின்னு தான் சொல்லலாம், சரியா? இப்போ யாரை பார்த்தாலும் அந்த ஃபோனு, அந்த டெப்பு, அந்த கம்ப்யூட்டர், அந்த லேப்டாப் அதில் தான் இருக்குங்க. அதுக வந்து எதையாச்சும் ஒன்று பார்த்து பிடிவாதம் பிடிச்சி ஒரு எவ்வளோ தான் ஒரு கஷ்டமான குடும்பமாக இருந்தாலும் அந்த வீட்டில் கட்டாயம் ஒரு மொபைல் இருக்கும், டச் ஃபோன் இருக்கும், சரிங்களா? அப்போ அந்த புள்ள என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ போயிட்டு அந்த முன்ன போயிட்டு நம்ம கிருஷ்ணா தம்பி உதவி செஞ்சார் இல்லையா, அந்த வீட்டுங்களில் இருக்க பிள்ளைங்களா இருக்கட்டும், இல்லை அதுக விட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாராக இருக்கட்டும், இல்லை இப்போ அந்த வீடியோ பார்க்குற அம்மா மாராக இருக்கட்டும், அப்பா மாரு, தாத்தா பாட்டி யாராக இருந்தாலும் அவங்க வீட்டில் ஒரு சின்ன புள்ள இருக்கும் தானே, சரியா? அப்போ வந்து நம்ம அந்த கிருஷ்ணாவோட வீடியோவை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரும்போது அப்போ அந்த சின்ன பிள்ளைங்களும் வந்து என்ன செய்யுது, மாமா அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிருஷ்ணாவை வந்து விரும்பி பார்த்த பிள்ளைகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க, சரியா? அது இல்லாமல் நம்ம கிருஷ்ணா தம்பி போயிட்டு உதவி செஞ்ச இடத்துல வந்து நிறையவே பிள்ளைங்க இருக்காங்க. இப்போ கிருஷ்ணா தம்பி உதவி செய்ய போகிற இடத்துல வந்து கிருஷ்ணா வந்து ஒரு வீட்டுக்கு போயிட்டா என்ன செய்வார், அந்த குடும்பமும் என்ன வீட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு நல்ல ஒரு மனிதன் தான் அந்த கிருஷ்ணா, சரிங்களா? அப்போ அந்த வீட்டில் ஒரு பிள்ளையா இருக்கட்டும், இல்லை வேறு யார் வீட்டு பிள்ளையா இருக்கட்டும், இப்போ அதுகெல்லாம் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோனு, டிக்டாக், யூடியூப் எல்லாத்துலேயும் போயிட்டு பார்க்குறது எப்படின்னு கேட்டால், ஏன் கிருஷ்ணாவுக்கு நம்ம கிருஷ்ணா மாமா அப்படின்னு சொன்னிச்சுன்னு வைங்களேன், ஏன் நம்ம மாமா கிருஷ்ணா மாமாவுக்கு இப்படி எல்லாம் அப்படி செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஃபோனில் போட்டிருக்காங்க, டிக்டாக்கில், ஏன் அவரை பற்றி தேவையில்லையா தேவை இல்லாமல் ஒரு பேச்சை வந்து பேசுகிறாங்க. இப்போது சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கெட்ட வார்த்தை பேசினாலும் அது என்ன அப்படின்னு சொல்லி விளங்குற தன்மை வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த ஒரு ரெண்டரை வயசு பிள்ளை பார்த்துருப்பீங்க, யாழ்ப்பாணத்தில் ஆயிரம் சொற்களை வந்து இங்கிலீஷில் சொல்லுது அவங்க அம்மா சொல்ல சொல்ல. அப்போ அந்த பிள்ளைக்கு என்ன அளவு அந்த மூளை வந்து இருக்குன்னு சொல்லி யோசிங்க. இப்போ அதே மாதிரி தான் எல்லா பிள்ளைங்களுமே இப்போ இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட கேள்வி கேட்குற நிலைமைக்கு வந்து இந்த உலகம் வந்து மாறிடுச்சு. சரியா? அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் யோசிக்கிறாங்க, ஏன்டா இப்படி கிருஷ்ணாவை இப்படி போட்டிருக்காங்க, ஏன் இப்படி செஞ்சுருக்காங்க, நம்ம வீட்டில் நம்ம அம்மா ஏன் கிருஷ்ணாவை பற்றி கவலைப்படுறாங்க, நம்ம அப்பா ஏன் கவலைப்படுறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரியா? எப்படின்னு கேட்டால் அந்த கிருஷ்ணாவை விரும்புகிறவங்க வீட்டில் உள்ள பிள்ளைங்க வந்து அப்படி அந்த அவங்களோடையும் சேர்ந்து வந்து கவலைப்படுறாங்க. அதனால அதுகளுக்கு என்ன செய்யுதுன்னா மன ரீதியாக வந்து அந்த பிள்ளைங்க வந்து பாதிக்கப்படுது. சரிங்களா? அது இல்லாமல் இந்த இப்போ கிருஷ்ணாவை பிடிக்காம பொறாமையில் பேசுகிற நபர்கள், ஒரு காலத்தில் வந்து கிருஷ்ணாவை வந்து தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு பேசின நபர்கள் தான் இன்றைக்கி வந்து கிருஷ்ணா சரியில்லை, அவர் அப்படி இவர் இப்படி அப்படின்னு சொல்லி வாழவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட எண்ணத்தை வந்து தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. அவங்க வீட்லேயும் அந்த பிள்ளைங்க இருக்கும் தானே. சரியா? அந்த கிருஷ்ணாவை அப்போ என்ன செஞ்சுருப்பாங்கன்னு சொன்னால், அவர் கிருஷ்ணா வந்து நல்லோம், கிருஷ்ணா அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இப்போ அதே வீட்டில் கிருஷ்ணாவை பற்றி பேசிக்கல, இப்போ அந்த புள்ள என்ன யோசிக்கும், கிருஷ்ணாவை ஏன் இப்படி பேசுகிறாங்க, அவர் வந்து அப்போ நல்ல அப்பா வந்து அப்போ நல்லா தானே கழிச்சார், அம்மா நல்லா தானே கழிச்சாங்க, இப்போ ஏன் அவரை பற்றி கே தேவையில்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்குங்க. சரியா? அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்யுதுன்னா அந்த பிள்ளையோட்டு மனநிலை வந்து பாதிக்கப்படுது. சரிங்களா? ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபோனில் இப்போ ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போடுறோன்னு வச்சுக்கிங்க. இப்போ என்னோடய ஃபோனாகவே இருக்கட்டும். சரிங்களா? இப்போ எனக்கு ஒரு பேட் கமெண்ட் வந்து அந்த கிருஷ்ணாவை பிடிக்காதவர் நபர் வந்து என்னோட ஃபோனில் வந்து ஒரு பேட் கமெண்ட் பண்ணுறாருன்னு வைங்க. சரியா? இப்போ அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யுது, பேரண்ட்ஸ் வந்து டக்குன்னு அந்த ஃபோனை கொடுத்துட்றது. சரியா? அதை கிளிக் பண்ணி பார்க்கல, இப்போ என்னோட வீடியோவாகவே இருக்கட்டுமே, போகிற நேரம் அதை கிளிக் பண்ணி பார்க்குங்க. அதுக்கு கீழே வந்து பார்க்குங்க என்ன அது எழுதியிருக்காங்க அப்படி சொல்லி. சரியா? ஒரு ரெண்டரை வயசு பிள்ளைக்கு அந்த ஆயிரம் இங்கிலீஷ் சொல்ல சொ சொல்கிற ஒரு மூளை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பிள்ளைக்கு எப்படி ஞாபக சக்தி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ அதே மாதிரி அந்த வீடியோவை பற்றி கிளிக் பண்ணி பணியை போயிட்டு பார்க்குறது. சரியா? என்ன எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ அதில் எழுதியிருக்காங்க தானே, தேவையில்லாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி கிருஷ்ணாவை வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு இப்போ எல்லாம் எழுதுகிறாங்க, நீங்கள் பார்க்குறீங்க தெரியும் தானே. ம் இப்போ அந்த வார்த்தைகளையெல்லாம் பார்த்துட்டு ஓ அவருக்கு சாதகமாக பேசுகிறவங்களா இருக்கட்டும், இல்லை அவரை பற்றி பொறாமையில் பேசுகிறவங்களா இருக்கட்டும், அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் வந்து அந்த சொ வார்த்தைகளெல்லாம் பார்த்துட்டு அந்த பிள்ளையும் வந்து மன ரீதியில் பாதிக்குது. சரியா? இதெல்லாம் வந்து யோசிக்காம தான் இந்த ஒரு கருத்தை எழுதுகிறவங்க வந்து எழுதுகிறாங்க. கிருஷ்ணாவை வந்து ஆகாது அப்படின்னு சொல்லி பேசினா அப்போ வந்து நல்லோம் அப்படின்னு பேசினவங்க வந்து இப்போ வந்து சரியில்லைன்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ அந்த புள்ள வந்து அதை வந்து யோசிக்குது. சரியா? இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இதெல்லாம் நீ வந்து எதுக்கு சொல்கிற அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். சரியா? இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கே அவ்வளோ கவலையாக இருந்துச்சு. எப்படின்னு கேட்டால், இந்த சின்ன பிள்ளைங்க இப்படி இருக்குங்களே, இப்படி ஒரு வைராக்கியமாக பேசுதுகளே அப்படின்னு சொல்லி. நம்ம கிருஷ்ணாவை பற்றி பேசலை, அது வந்து இன்னொரு வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு கடைசியாக எட் பண்ணுறேன் பாருங்கள். கட்டாயம் அந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். சரியா? இப்போ வந்து சின்ன பிள்ளைங்க வந்து சரியான மாதிரி பாதிக்குதுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி பிள்ளைங்க, அந்த கட்டை கட்டை சின்ன சின்ன பொடியை ஒருத்தர் இருப்பார். அவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணா இங்கேருந்து போகிற நேரமே மாமா வாரார் அப்படிம்பாரு. இப்போ அவர்கிட்ட எல்லாம் போயிட்டு கிருஷ்ணா வந்து நல்ல ஜோக்கா அப்படிலாம் கதைப்பார். சரியா? அந்த நேரம் போயிட்டு பாருங்கள், அவர் வாசப்படியில் நிற்கல அவங்க வீட்டில் திறக்க சாவி இருக்காது. இவர் என்ன செய்வார்னா, மாமா எனக்கு இந்த சந்தில் ஏற ஏழும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த ஜன்னல் மேலேயே ஏறி கதவுல உள்ளுக்கு வந்து கதவை திறக்கிறாரு. அப்போ வந்து அதே நம்ம ஒரு அம்மா அப்பாவாக இருந்தால் என்ன செய்வோம்னு நீங்கள் சொல்லுங்கள். ம் கட்டாயம் அந்த பிள்ளைய வந்து நம்ம அடிப்போம். ஏன் செவுரில் ஏறுற, ஏன் ஜன்னலில் ஏறுற, உடஞ்சா என்ன செய்கிறது அப்படி சொல்லி அடிப்போம். ஆனால் வந்து கிருஷ்ணா அப்படிப்பட்ட நபர் இல்லை. அவனால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி அவர் பார்ப்பார். ஏன்னு கேட்டால் அவர் படித்த ஒரு பட்டதாரி, அதனால அவனால் என்ன முடியும், இந்த பிள்ளையால் என்ன ஏழும், ஒரு படிக்காத பிள்ளையா இருந்தாலும் ஸ்கூலில் கொண்டு போயிட்டு சேர்க்குறாரு அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைய வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் கிருஷ்ணா வந்து செய்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிள்ளைங்க வந்து இதனால மனசில் மனசு மனசு ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டாங்க. சரிங்களா? இப்போ அதனால நீங்களாம் அந்த கிருஷ்ணாவை பற்றி தவறாக பேசுகிறவங்க யாராக இருந்தாலும் சரியா, நீங்கள் எப்படி தான் நீங்கள் வந்து பேசிட்டு யோசிக்கலாம், இது நம்ம பிள்ளைக்கு தெரியாது, நம்ம வந்து நம்ம சம்சாரத்துக்கு தெரியாது, நம்ம வீ வீட்டுக்காரருக்கு தெரியாது அப்படி சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இது ஒரு நேரம் எல்லாத்துக்கும் தெரிய வரைக்கல. சரியா? எல்லாம் சேர்ந்து தான் அதில் வந்து பாதிக்கப்படுறோம். இப்போது ஒரு ஆகாதவங்க வீட்டில் யார் இருந்துச்சுன்னா, சரியா, அந்த கிருஷ்ணாவை பற்றி பேசி அந்த புள்ள கவலைப்பட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு நோயோ இல்லை அந்த பிள்ளைக்கு ஒரு மன மனநிலை பாதிக்கப்பட்டு என்னமோ ஒரு வருத்தம் வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போ நீங்கள் கட்டாயம் யோசிக்க வேண்டிய ஒன்று என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து கிருஷ்ணாவுக்கு எதிராக கது கருத்தை தெரிவித்து அவரை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி இப்போ வந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து ஒரு சதிதான் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அப்போ அதனால வந்து பாதிக்கப்படுறது கிருஷ்ணாவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் க நான் வந்து சொல்லுவேன். என்னோட கருத்து வந்து அது கிருஷ்ணாவே இல்லை, இதனால் பாதிக்க போகிறது அவர் அவர் இந்த சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், பெரியாக்களை விடுங்களே, இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன செஞ்சுச்சு? அதனால் நீங்கள் வந்து கிருஷ்ணாவை பற்றி ஒரு கெட்ட வார்த்தையிலையோ ஒரு அவரை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் சேர்ந்து பேசுகிறீங்களா, அவங்களா இருக்கட்டும். இப்போ அதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைங்க பார்க்குற நேரம் இதெல்லாம் வந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. அப்போ அதனால நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எது செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து செய்கிறது வந்து சரி அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஒரு நேரம் ஒரு ஒரு நிமிஷம் யோசித்து அந்த முடிவை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்ல வரேன். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் யோ யோசிக்கலாம், இது யார் நமக்கு சொல்கிறது அப்படின்னா. ஆனால் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி யோசனையெல்லாம் நமக்கு வந்து வரும். இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கக்குள்ள நமக்கே கவலையாக இருக்கும். இப்போ அதனால் என்னை விட்டு ஒரு கருத்தை வந்து நான் தெரிவி தெ சொல்லிக்கிறேன். இது சம்மந்தமான நான் வந்து சொன்னது சரியா பிழையா அப்படின்னு சொல்லி பார்க்குற பார்வையாளராகிய நீங்கள் உங்கள் கருத்தை வந்து எழுதலாம். ஓகேவா? அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம அனுசண்ட அம்மா பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், ரதி அம்மா. கிருஷ்ணா வந்து ஃபஸ்ட்டாக அவங்க வீட்டுக்கு போவார் பிறந்த நாளைக்கு. கிருஷ்ணா அந்த அனுசண்ட பிறந்த நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வீட்டுக்கு போயிருப்பார். அது வந்து இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னுக்கு, மூணு மூன்றரை வருஷத்துக்கு முன்னுக்குன்னு வச்சுக்கிங்களேன், அந்த வீடியோலாம் இருந்திருக்கும். இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த நேரம் பாருங்கள், ரதியம்மா வந்து யாருக்கிட்டேயும் கதைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு தனி ஆள், அந்த அனுசனோட மட்டும்தான் இருப்பாங்க. அந்த வீட்டுள்ளுக்கே அந்த தோட்டத்துலேயே அந்த சுற்றி இருக்கிறவங்க அப்படி தான் அவங்க வந்து இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த பெருசாக வந்து யாருக்கிட்டையும் கதைக்கணும் பேசணும். பார்த்துருப்பீங்க, ரதியம்மா விட்டு அந்த லைஃப் ஸ்டோரியெல்லாம் அனுசன் வந்து சொல்லியிருப்பார். நாங்கள் வந்து சொல்ல தேவையில்ல, சரியா? அப்போ அதனால அந்த அம்மா வந்து மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு அனுசனே போயிட்டு ஒரு வீடியோவில் வந்து கதைங்கன்னு சொன்னால் கூட அவங்க கதைக்க மாட்டாங்க, சரியா? இன்றைக்கி அவங்க அந்த நிலமையில இருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஒரு நல்ல ஒரு சேனல் ஒன்று வச்சு ரன் பண்ணிக்கிட்டு வராங்க. ஒரு நல்ல ஒரு யூடியூபராகவும் ஆயிட்டாங்க அனுசன்ட்டு அம்மா, சரிங்களா? இன்றைக்கி அனுசன்ட்டு அம்மா வந்து அந்த நிலமையில இருக்கிறதுக்கு காரணம் வந்து அனுசன் கிடையாது, சரியா? இந்த கிருஷ்ணா தம்பி கிருஷ்ணா தம்பியும் அவர் போயிட்டு ஃபஸ்ட்டாக பார்க்க போயிட்டு அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களாம் அனுச அந்த அந்த அம்மாவோட நல்ல ஒரு ஃப்ரெண்டாகி ஒரு அம்மாவா இல்லாட்டி ஒரு அக்காவா அப்படி நல்லா பாசமாக பழகி அவங்க வீட்டில் கொண்டுட்டு போயிட்டு வச்சு அவங்கள ரொம்பவே மாற்றிட்டாங்க. வீடியோக்குள்ளெல்லாம் வர வச்சு பேச வச்சு கதைக்க வச்சு இன்றைக்கி அந்த அம்மா பாருங்கள் எப்படியெல்லாம் கதைக்கிறாங்கன்னு சொல்லி.
ம் அப்போ ஒரு கெட்டவங்களையும் ஒரு நல்லவங்களாக மாற்றுவாங்க. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்களையும் என்ன செஞ்சுருக்காரு, ஒரு நல்ல ஒரு மனிதராக மாற்றி காமிச்சிருக்காரு நம்ம கிருஷ்ணா தம்பி. சரியா? அதே ஒரு கெட்டது செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தா இப்போ கிருஷ்ணா போயிட்டு அந்த அம்மாட்ட கதைக்காமல் இருந்திருக்கலாம். ம் இன்றைக்கி அந்த அம்மா வந்து அந்த மாதிரி வெளியே வந்திருப்பாங்களா? அப்போ அந்த மாதிரி கிருஷ்ணா தம்பியால் வந்து நிறைய பேர் ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்தில் எத்தனை பிள்ளைகள் இருப்பாங்க, எத்தனை அம்மாமார் இருப்பாங்க. இப்போ அவங்க உள்ள அவங்களால வந்து பேச இயலாமல் இருப்பாங்களா இருக்கும். சரியா? கட்டாயம் அவங்களாம் வந்து கவலைப்படுவாங்களா இருக்கும். அது இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்களா இருக்கட்டும், கிருஷ்ணாவை விரும்பி பார்த்த வீடியோவில் அம்மாமாராக இருக்கட்டும், அவங்கோட்டு பிள்ளைங்க, அப்படி அப்படியே அந்த பிள்ளைகள்ட்ட நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதனால் நிறைய பிள்ளைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க நம்ம இந்த கிருஷ்ணா தம்பினால். அப்போ அதனால் நான் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து எதை கதைக்கணும் எதை கதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வந்து கதைங்க. சரியா? அது இல்லாமல் எல்லாத்துக்குமே பிள்ளைங்கள் இருக்குது, எல்லாத்துக்குமே பிள்ளைகள் இருக்குது, எல்லாத்துக்குமே மனைவி இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, எல்லாமே ஒரு காலத்தில் வந்து கிருஷ்ணாவை விரும்பினவங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி அந்த ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு பிடிக்காம இருக்கலாம் கிருஷ்ணாவை. அந்த மூணு பேர் என்ன செய்வாங்க, அவங்களுக்கும் பிடிச்சிருக்கும். அவங்களும் என்ன செய்வாங்க, அவங்களோட சேர்ந்துக்கிட்டு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் பயம், எது நடந்துருமோ எது செஞ்சிருவாங்களோ அப்படின்ட்டு. இப்போ இப்போ வந்து நீங்கள் கிருஷ்ணாவுக்கு வந்து கெட்டது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்கிறீங்க. ஆனால் இதனால நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் டக்குன்னு கேட்குறீங்க, அண்டி மாதிரி உங்களுக்கு வேறு வேலை இல்லையான்னு கேட்குறீங்க. ம் இதே வந்து அண்டிமார்னு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். இப்போ இன்றைக்கி இல்லாட்டி என்னைக்கு இருந்து ஒரு நாளைக்கு அண்டிமாராக ஆக போகிறவங்க தான், வயசு போகிறது தான். சரியா? நீங்கள் பேசுகிற வார்த்தை வந்து தப்பான ஒரு வார்த்தையை தான் நீங்கள் வந்து கொண்டுட்டு வரீங்க. ஏன்னா அந்த தப்பான மனிதர்கள் வந்து அந்த தப்பான வழியில் தான் போவாங்க. சரியா? ஆனால் அவர்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து கிருஷ்ணா மேலே ஒரு நம்பிக்கையோடு நல்லா இருந்தவங்க தான். இன்றைக்கி கிருஷ்ணா வளர்ந்து வந்துட்டார் அப்படிங்கிறனால ஒரு சிலர் வந்து பொறாமத்தனத்தினால இன்றைக்கி கிருஷ்ணா பக்கம் வந்து எதிராக நிற்கிறாங்க. சரிங்களா? அப்போ ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்கன்னு வைங்க, அக்காவும் தங்கச்சும் அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கீங்கன்னு வைங்க. ஏன் அந்த ரெண்டு பேர் வந்து அண்டி ஆக மாட்டாங்களா? ஆ நீங்கள் வந்து யாரையுமே தப்பான பார்வையில் பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் இந்த கிருஷ்ணா வந்து ஒரு நல்ல ஒரு மனசில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் நிறைய குமரி பிள்ளைங்க பார்க்குறீங்க தானே. இப்போ நீங்கள் கேட்பீங்க, அவர் ஏன் பிள்ளைங்களை வீடியோவில் காமிச்சார், அவர் ஏன் குமரி பிள்ளைய வந்து வீடியோவில் காமிச்சார் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டு மொதல் கேட்பார், வீடியோவுக்கு வந்து கதைக்கிறீங்களான்ட்டு. இப்போ சம்மந்தமாக இருந்தால் மட்டும்தான் கதைக்க விட்றாங்க, இல்லைன்னா அவங்க வந்து கதைக்க மாட்டேங்கிறாங்க. சரியா? அப்போ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வீடியோ எடுக்காமல் அந்த உதவி திட்டத்தை கொண்டு போய்ட்டு கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி சொன்னான். சரியா? இப்போ எல்லாம் அப்படித்தானே சொல்கிறீங்க, கொடுத்துருந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் இதே சொல்கிற ஆட்கள் வந்து அப்போ என்ன தெரியுமா சொல்லுவீங்க, அவன் போனான் அவங்க வீட்டில் மூணு குமரி பிள்ளைங்க இருந்துச்சு, அவங்கிட்ட கதைச்சாங்க, சிரித்தாங்க, பேசுனாங்க, என்ன கதைச்சாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு கதையை வந்து கட்டிக்கிட்டு வருவீங்க. சரியா? இப்போ வந்து கட்டிக்கிட்டு வந்துட்டு அவர் மேலே ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லுவீங்களே, ஸோ பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வைங்களே, அந்த நேரம் நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க, இவர் வந்து வீடியோ எடுத்திருக்கலாம், இப்போ வந்து பொறுப்பாக இருந்திருக்கும், வீடியோ இல்லாமல் அவங்கள போயிட்டு சந்தித்து அவருக்கு உதவியை செஞ்சனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் பிரச்சனையில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லுவீங்க. இவர் வந்து ஒரு வீடியோ வச்சுருந்தாருன்னா அதை வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. இதே நபர்கள் தான் அங்கிட்டும் அப்படி பேசுவீங்க. இன்றைக்கி வந்து அவர் வந்து தவறு செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இன்றைக்கி அந்த வீடியோக்களை வந்து பார்க்குற இடத்துல பார்த்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து அது விளங்கும். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், அவங்களுக்கும் பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்களுக்கும் மனைவிமார் இருக்கும். அப்போ அந்த மாதிரி அவங்களும் பார்த்து அது சரி அது பிழை அப்படின்னு சொல்லி அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் இந்த வலைதளத்தில் வந்து இந்த பதிவுகளை, கெட்ட கெட்ட பதிவுகளை பதிவு செய்கிறதா இருக்கட்டும், அவரை பற்றி தேவையில்லாமல் பேசுகிறதா இருக்கட்டும், இதனால் பாதிக்கப்படுறது நீங்கள் இல்லை. சரியா? உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகள், அவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மன அழுத்தத்தை வந்து உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை வந்து இதோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.